மணிகண்டனை சபையில பண்டிதர் கூட பேச வைக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சக்கரபாணியும் இந்த பண்டிதரோட உதவியாளரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. சக்கரபாணி அவன்கிட்ட உன்னோட சரியான பேர் என்ன சுப்பாண்டின்னு கேட்கறான். அப்பா அம்மா வச்ச பேரு வெங்கடு, ஆனா எல்லாரும் என்ன கூப்பிடுறது அம்பின்னு அப்படிங்கிறான். உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் முகத்துல இடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கவும் நம்மளோட மரியாதை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சத்தமா சக்கரபாணி அப்படிங்கிறான். இந்த அரண்மனையோட காரியஸ்தன் நானு. சக்கரபாணின்னு சொன்னா பணம் நிறைய கிடைச்சிருக்குமே உங்களுக்கு அப்படின்றான். பெருமாள் மாதிரி நினைச்சிட்டு சொல்றான். பணம் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு. சம்சாரம் அப்படின்னு கேட்கறான். நம்ம தான் இப்ப சம்சாரிச்சுட்டு தானே இருக்கோம், பேசிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் உடனே அதுக்கு நான் சம்சாரிக்கிறத பத்தி சொல்லல, மனைவி மக்கள் இருக்காங்களான்னு கேட்டதும் அப்படி யாரும் இல்லை அப்படின்னு சக்கரபாணி ரொம்ப சலிச்சுட்டு சொல்ல, அப்ப இங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேட்கறான். உடனே இவனோட பெரிய கஷ்டமா போச்சு, நீ இப்பதானே சொன்னேன் காரியஸ்தன்னு சொன்னேன் இல்லை, இங்க எல்லா வேலையும் நான் தான் பண்றேன் அப்படின்றான் சக்கரபாணி. இல்ல முக்கியமான வேலைன்னு ஏதாவது இருக்கும்ல அதை சொல்லுங்க அப்படின்னு அவன் கேட்கவும், மகாராஜா ராஜ்யத்தை பரிபாலனை பண்றான்னு தெரியும் இல்லையா, அவருக்கு சில நேரங்கள்ல சந்தேகம் வரும், அந்த சந்தேகத்தை தீர்க்கணும். அப்புறம் இங்க மந்திரின்னு ஒருத்தர் இருப்பாரு அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு சொல்றான். அவர் பின்னாடியே போய் அடியேன் அடியேன்னு சொல்லிக்கிட்டே போகணும், அதான் வேலை முக்கியமானது அப்படின்னதும் சொல்ற எல்லாத்துக்குமே பலே பேஷன் சொல்லிட்டு இருக்கிறவன் இதுக்கெல்லாம் சரியான சம்பளம் கிடைக்குமான்னு கேட்டதும் சம்பளம் ஒன்றும் சரியில்லை, அரண்மனை கருவூலத்துல இருந்து அடிச்சுதான் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு மெதுவா பேசிட்டு கிட்ட அவன் கேள்வி கேட்டுட்டே இருப்பான். உன்னோட முக்கியமான பணி தான் என்ன அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அவனும் பண்டிதருக்கு ஏதாவது சந்தேகம் வரும், அதை தீர்த்து வைக்கணும், வெத்தலை பாக்கு பெட்டி சுமக்கணும், பணப்பெட்டியை சுமக்கணும், அவர் பின்னாடியே போய் அவர் என்ன செஞ்சாலும் பலே பேஷன் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இவன் சொல்லவும் அவன் சொன்னதை கேட்டுட்டு சக்கரபாணி அப்போ உனக்கு மனைவி குழந்தைகள்லாம் அப்படின்னு கேட்கறான். எல்லாமே ஊர்ல இருக்காங்க, யார் பாத்துக்கிறாங்க அப்படின்னதும் எல்லாரும் பண்டிதர் பாத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னதும் உடனே சக்கரபாணி இவெல்லாம் ஒரு ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்படியே பலே பேஷன் சொல்லிக்கிட்டே போயிட்டே இரு அப்படிங்கிறான். சரி நாங்க தங்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெத்தலை பெட்டி வச்சிருக்கான் இல்லையா, அதை வாங்கி அதுல துப்பி அனுப்புறான் அவனை. இவங்க ரெண்டு பேருமே யாருக்கோ ஜாலரா அடிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நகைச்சுவையா கொண்டு போயிருப்பாங்க. அடுத்த காட்சியில சபையை காமிக்கிறாங்க. அங்க ராஜா சபையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அந்த பண்டிதர் சொல்றாரு, நான் எத்தனையோ ராஜாக்களை பார்த்துட்டேன், எத்தனையோ பண்டிதர்களையும் பார்த்திருக்கேன், பண்டிதர்கள பேர்ல எதுவுமே தெரியாதவங்க என் முன்னாடி நிக்காம பயந்து ஓடினதையும் பார்த்திருக்கேன் அப்படின்னு பெருமை பேசிட்டு இருக்காரு. ராஜாவும் இருந்தாலும் உங்க ஞானத்துக்கு கைகூப்பி தலை வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வணங்க, என் கூட இப்ப போட்டி போட போறது யாருன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படிங்கிற அந்த பண்டிதரும் கூட இருக்க அவனும் சொல்ற எல்லாத்துக்குமே பலே பேஷன் சொல்லிட்டே இருக்கிறான். அவர் சொல்ற எல்லாத்துக்குமே ஆமா சாமியும் போட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த சபையில இருக்க ராஜாவோட ஆலோசகர் சொல்றாரு, உங்க கூட போட்டி போறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்லை அப்படின்னதும் எல்லாம் பயந்தாங்கோலிங்க அப்படிங்கிறாரு அந்த பண்டிதரும். இல்ல அது அர்த்தம் கிடையாது, எலிக்காக ஏன் வீட்டை கொளுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம் அப்படின்றாரு அந்த ஆலோசனை சொல்றவரும். பண்டிதர் உடனே நீங்க சொல்றது எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டதும் மந்திரி சொல்றான், அப்போ பண்டிதருக்கு தெரியாத விஷயங்களும் இந்த உலகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி சிரிக்கவும் கோவப்படுற அந்த பண்டிதர் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாருக்குமே சாதாரண மக்களுக்கும் புரியும் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. சரி இப்ப சொல்லுங்க, உங்க நாட்டு பண்டிதர்கள் எல்லாம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டதும் உரிய கொள்றதுக்காக எதுக்கு யானை கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு அந்த ஆலோசகரும் சொல்றாரு. எல்லாரும் அகங்காரம் பிடிச்சவங்க, என்ன எதுக்கு அவங்க துணியலே இல்லையா, அப்போ அவங்க செஞ்ச பெரிய பாக்கியம் தான் அது அப்படின்னு சொல்லவும் ராஜா, நீங்கள் ஒன்றும் ஏமாற்றம் அடைய வேண்டாம், உங்களோட போட்டி போகிறதுக்கு ஒரு பாலகரப்பில் தயாராக இருக்கான் அப்படின்னு சொன்னதும், என் கூட போட்டி போகிறதுக்கு பாலகனா, அவன் யாரு அப்படின்னு கேட்குறாரு பண்டிதர். என்னோட பிரியமான புத்திரனான மணிகண்டன் அப்படின்னு சொல்லவும் மணிகண்டன் அங்கே அரசவைக்கு வராரு. அங்கே வர மணிகண்டன் அவரோட தந்தையை வணங்க அவர் சாஸ்திரிகளையும் பண்டிதரையும் வணங்குப்பா அப்படின்றாரு. உடனே அவரு ஆலோசனை சொல்றாரு இல்லையா, அவரை வணங்கிட்டு பண்டிதரோட காலையும் தொட்டு கும்பிட அவர் கால் நகர்த்திக்கிறாரு. இவர் சிரிச்சுட்டு அவையில் இருக்க மற்றவங்களையும் வணங்குறாரு. ஓகே வியூவர்ஸ், இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.